சிவாய வாழ்க வளமுடன். சிவன் கோவிலுக்கு சென்று இந்துக்கள் வழிபடுகிறார்கள். திங்கட்கிழமை சோமவாரம் என்று சென்று வழிபடுகிறார்கள். பிரதோஷத்திற்கு சென்று வழிபடுகிறார்கள். சனிக்கிழமை அதே மாதிரி சிறப்பு என்று சொல்லி வழிபடுகிறார்கள். நீங்கள் எம்பெருமானை வழிபட்டுவிட்டு நமச்சிவாயா என்று கூறி வழிபட்டுவிட்டு கடைசியில்தான் நவக்கிரகங்களை வழிபட்டு வருவீர்கள். முதலில் கொடிமரத்தில் வடக்கு நோக்கி இறைவனை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்து அதன் பின்னர் தான் உள்ளே செல்கிறோம். முக்கியமான கேள்வி, சிவபெருமான் கோயில்களில் சிவனுக்கு எதிரே கோயிலில் நந்தி இருக்கும். தஞ்சாவூரில் மிகப்பெரிய நந்தி உள்ளது பிரகதீஸ்வரர் ஆலயத்தில். எல்லா கோயிலிலும் இருக்கும். நந்திக்கு அலங்காரம் பண்ணி அர்ச்சனைகள் பண்ணி இதெல்லாம் ஒவ்வொரு பிரதோஷத்திலும் சிறப்பாக செய்வார்கள். நந்திக்கு தான் முதலில் அபிஷேகம். கோவிலில் சிவபெருமானை வழிபடுவதற்கு முன்னால் யாரை வழிபட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும்? கோவிலில் நந்தியை வழிபட்டு அவரது அனுமதியை பெற்ற பின்னர்தான் சிவனை தரிசிக்க வேண்டும் என்பது பொதுவான வழிபாட்டு விதி. நந்தி என்பது தர்மத்தின் அடையாளம், நல்லவை நடப்பதன் அடையாளம், சத்தியத்தின் அடையாளம். அதாவது சிவனை தாங்குவது தர்மம், தர்ம சக்தி தான். அதனால தான் மகாபாரதத்தில் தர்மர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அதன்படி நடந்து கொள்கிறார். கடவுளின் அருகில் இருக்கும் தகுதி தர்மத்திற்கு மட்டுமே உண்டு. இதனால் நந்தி எப்போதும் கருவறையை நோக்கிய நிலையில் இருப்பார். சிவபெருமான், ஈஸ்வரர், வெங்கீஸ்வரர், கபாலீஸ்வரர், பட்டீஸ்வரர், ஹிருதயாலீஸ்வரர் என்றெல்லாம் ஈஸ்வரர் என்ற பெயரோடு இருக்கிறார். அதே போன்று இந்த தர்மத்தை விரும்புபவர், தர்மம் செய்பவர்களை நல்வழிப்படுத்துபவர், அருள்பவர் சனீஸ்வர பகவான். பயப்பட வேண்டியதே இல்லை.
ஸோ இந்த நந்தி சிவனுக்கும் குறுக்கு நந்திக்கும் சிவனுக்கும் குறுக்கே சென்றால் நீங்கள் தர்மத்தை மீறுவதாக ஆகிவிடும். எனவே விநாயகரை வணங்கிவிட்டு நந்தி பெருமானை வழிபட்டு அவருடைய அனுமதி பெற்று அதற்கப்புறம் நந்திக்கு குறுக்கே போகக்கூடாது. அப்படி வலம் வந்து சுற்றி அதன் பின் சிவபெருமானை வழிபட்டு பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கு வேண்டிக் கொண்டு அவருடைய தரிசனத்தை அழகாக கண்டு ரசித்து மற்ற சுவாமிகளையும் அங்கு கோவிலில் வழிபாட்டை முடித்துவிட்டு பிறகு வந்து கொடிமரத்தில் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து சற்று நேரம் அமர்ந்து விட்டு நாம் வீட்டிற்கு வருவோம். சிவபெருமான் கோயிலுக்கு போனால் நமச்சிவாயா சொல்லி சற்று நேரம் அமர்ந்திருக்க வேண்டும். ஆகவே நந்திக்கு குறுக்கே போகாதீர்கள் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனை, சிவபெருமான் பிரார்த்தனையினுடைய விதி. நாமும் இந்த விதியை பின்பற்றி நந்திக்கு குறுக்கே போகாமல் நந்தியை வழிபட்டு பின்னர் சிவபெருமானை வழிபடுவோம். பிரதோஷ காலங்களில் நந்தி அபிஷேகத்தை பார்த்து மனமகிழ்ந்து மனமுருகி எம்பெருமானை வேண்டிக் கொள்வோம். எல்லா நலமும் பெற்று வாழ்வோமாக. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.